அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி ஐந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் செப்டம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று மகாலய அமாவாசை கொண்டாடப்படுகிறது. பூர்வ புண்ணிய கர்மாவை முன்னோர்களுடைய கர்மாவையும் கழிக்கக்கூடிய அ- அமாவாசை தான் இந்த மகாலய அமாவாசை. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் சிறப்பான பலனை ஜாதகர்களால் பெற முடியும். இந்த மகாலய அமாவாசை திதி கொடுத்தா இருபத்தி மூணு தலைமுறைக்கு இருந்த பாவங்கள் போகணும்னு முன்னோர்கள் குறிப்பேற்று வச்சுருக்காங்க. அதே போல் திதி கொடுக்க நினைக்கிறவங்க மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து மாலை நாலு மணிக்குட்டு திதி கொடுக்கணும். அதே போல் படையல் போடுறவங்களும் இந்த ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து மாலை நாலு மணிக்குட்டு தான் படையலும் போடணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி ரா யமகண்டம் பன்னெண்டு ஒன்று வருது, ராவு காலம் நாலு முப்பதுலேருந்து ஆறு வருது. அதனால் நீங்கள் இந்த குறிப்பிட்ட டைமில் போட்டிங்கன்னா சிறப்பான பலனை பெற முடியும். அதுவும் இந்த மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து இந்த ரெண்டு முப்பது மட்டும் திதி கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பான பலனை பெற முடியும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் கௌரி நல்ல நேரம் வருது. இன்றைய கதாநாயகன் சூரிய உதயம் அந்த காலகட்டத்தில் இயங்குது ஒன்று டு ரெண்டு. கௌரி டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பான பலனை உங்களால் பெற முடியும். அதனால் அஹ், குடும்பத்தில் கஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள், பொருளாதார பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் நீங்கி உங்க- உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். நட்சத்திரம் இன்று காலை பத்து ஐம்பத்தஞ்சு வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று அதிகாலை ஒன்று ரெண்டு வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. யோகம் வந்து சித்த யோகம், அமிர்த யோகம் இன்று முழுவதும். சந்திராச நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம். இந்த சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கிக் கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அலுவலகம் விடுமுறை. அதே போல் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டியவர்கள், அதை ஊரை விட்டு ஊர் வந்து அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க இன்று நேற்று சனிக்கிழமையே சொந்த ஊர் சென்றிருப்பாங்க. அங்கே திரும்பி வரக்குள்ள மிகவும் கவனமாக வரணும். ஏன்னா சந்திராஷ்டமம் அதோடைய வேலையை செய்யும். வீட்டில் இருந்தாலும் மனைவி பிள்ளைகளிடத்தில் அன்பாக பழகணும். அவங்க கோபம் வர்றாப்புல பேசினாலும் கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருந்தால் மட்டுமே இன்று மன நிம்மதியுடன் இந்த மகர ராசி மகர லக்குணம், கும்பராசி கும்ப லக்குணம் இல்லத்திலும் சரி வெளியிலும் சரி மகிழ்ச்சிகரமாக செல்லும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு உங்கள் மனதையும் மற்றவங்க மனதையும் புண்படுத்தி இந்த நாளை வீணாக்கிறாதீங்க. அதனால் மிகவும் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை மூணு பதினஞ்சு நாலு பதினஞ்சு. இந்த கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் அற்புதமான பலன்களை பெற முடியும். ராகு காலம் வந்து மாலை நாலு முப்பது டு ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, குளிகை மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கெட்ட காரியமும் நல்ல காரியமும் செய்யக்கூடாது, அது தீவனையே ஏற்படுத்தும். மாந்தி தோஷத்தை கழிக்கணும்னா திருவேலங்காடில் இருக்கிற, அதாவது திருவள்ளூர்லேருந்து ஐந்தாவது ஸ்டாப்பிங் திருவேலங்காடில் மாந்தீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க, சென்னை அருகில் இருக்கிறவங்க அங்கே போய் கழிச்சிக்கலாம். தென் மாவட்டங்களில் கும்பகோணத்தில் திருவேலங்காடு இருக்குது, அங்கே போய் கழிக்கிறவங்க மாந்தி தோஷத்தை கழிச்சிக்கலாம். ஏன்னா மாந்தி பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த தோஷத்தை கழித்தால் மட்டுமே அந்த ஜாதகருக்கு அனைத்து நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் பெற முடியும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா துன்பங்களும் வேதனைகளும் அந்த ஜாதகரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த சூலம் வந்து மேற்கே, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமாக விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாலு அற்புதம். உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள், அருமையான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சிறப்பான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும், அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பயங்களும் வேதனைகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க.
அதேபோல் மிதுன ராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வார்த்தைகளில் மாட்டிப்பீங்க, கவனமாக இருங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள், சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாரான நாள், ஆனால் சிக்கலான நாள். விழிப்புணர்வு இருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் தெளிவோடும் மன நிறைவோடும் செய்யுங்க. ஏன்னா சிக்கல்களும் வேதனைகளும் அது ஏற்படுத்தும். அதே போல் வார்த்தைகளை பயன்படுத்தினா தெளிவாக என்ன வார்த்தை பேசுகிறோன்னு சொல்லி கவனமாக வார்த்தையை பயன்படுத்தணும் இந்த சிம்மராசிக்காரர்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அன்பு அதிகமாக கிடைக்கும், சிறப்பான நாள். கணவன் மனைவியும் ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசங்கள் அதிகமாக கிடைக்கும். துலா ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்யுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை வைக்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் உடல் உபாதைகளும் உடல் சோர்வும் உடல் கழிப்பும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாகக்கூடிய நாள், சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு உயர்வையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள், அற்புதமான நாள். இந்த நாள் எந்த ஒரு செயலை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு தேடி வரும். கும்பராசியை பொறுத்த மட்டும் பணவரியும் பொருளுரியும் எதுவும் இல்லை. உடல் சோர்வும் உடல் வாதிகளும் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் அன்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். எங்கு சென்றாலும் இன்று நீங்கள் பாசமழையில் நனைவீங்க. அற்புதமான நாள். கணவன் மனைவிடையும் நெருக்கமும் ஒற்றுமையும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசங்கள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் சொந்தக்காரங்கிட்டையும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும், அன்பும் அவங்க கிட்டேருந்து கிடைக்கும். இந்த மகர ராசிக்கும் தனுசு ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசனம் ஏற்படுத்திடும். சந்திராசனை பொறுத்த மட்டும் சண்டை சச்சரவு, பகை, விபத்து, மன கஷ்டம், பொருள் கஷ்டம், பண கஷ்டம், மன சோர்வு, கணவன் மனைவிடையே பிரிவினை, சக ஊழியர்கிட்ட பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் இந்த சந்திராசனம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் ஜாதகரை தாக்கும். ஆனால் ஜாதகருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு சந்திராசனம் இருக்குதா இல்லையான்னு கண்டிப்பாக ஒரு ஒரு ஜாதகரை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்றாப்போல் எச்சரிக்கையோடு இருக்கலாம். ஏன்னா வந் வருமுன் காப்பும் திட்டம் போல் அது வரத்துக்கு முன்னாடி உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அம்பலம்.